வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிறிய மதிப்பான இருபத்தஞ்சு பைசா நாணயம் எப்படி பெரிய விலையில் விற்பனை ஆயிருக்குங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயும் போல் ஆதாரங்களோடய பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயத்தை வந்து பாருங்கள். முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த நாணயங்களானது அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் அச்சடிக்கப்பட்டது. சொல்லப்போனால் இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் ஒரு நீண்ட வருடங்களாகவே வந்து அச்சடிக்கப்பட்ட ஒரு நாணயம் வரிசையில் வந்து இடம் பிடித்திருக்குன்னு வந்து சொல்லலாங்க. கிட்டத்தட்ட பத்தொம்பது வருஷங்கள் இந்த நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயம் செம்புனிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நாணயங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து கிராம். இந்த மாடல்கள் மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சு பைசா கீழே இருக்கக்கூடிய டினாமினேஷனான இந்த அணா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா, ரெண்டு பைசா, மூன்று பைசா, ஐந்து பைசா, பத்து பைசா, இருபது பைசா மற்றும் இருபத்தஞ்சு பைசாங்கிற எல்லா வகையான இந்த பைசா டினாமினேஷனும், அதாவது ஐம்பது பைசாவை தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லா டினாமினேஷனும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செல்லாதுன்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணி திரும்பி வாங்கிக்கிட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட். அதுக்கப்புறம் இது போன்ற நாணயங்களை நிறைய நபர்கள் தேடினாங்க. அதனாலேயே இதோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கணிசமாக கூடிக்கிட்டு இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒன்று போல தாங்க டிசைனாக இருக்கும். ஆனால் நாணயத்தின் பின்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறுபட்டிருக்கும். அதாவது அந்த இருபத்தஞ்சுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய நாணயங்களில் கொஞ்சம் சின்ன லெட்டராக வந்து அச்சடித்திருப்பாங்க. கீழே வந்து ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. ஆனால் அந்த இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாடலில் வந்து கொஞ்சம் வேறுபட்டிருக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தஞ்சு பைசா ஸ்டீலில் வந்து அச்சடிக்கப்பட்ட மாடல் தாங்க. கீழே அந்த காண்டாமிருகம் படம் போட்டிருக்கு பாருங்கள். சொல்லப்போனால் இருபத்தஞ்சு பைசாவோட கடைசி நாணயம்னு கூட இதை வந்து சொல்லலாம். சரி, இந்த இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள்லாம் எந்த லெவலுக்கு விலை போகுதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு நார்மலான நாணயங்கள் வந்து பத்து ரூபால இருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. கண்டிஷன் ரொம்ப ரொம்ப அதாவது புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுது. இது இடங்களுக்கு ஏற்ற மாதிரி இதோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறுபடுவாங்க. நார்மலான இந்த மாதிரி நாணயங்கள்லாம் கிடத்தா முகநூல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓஎல்எக்ஸ், குயிக்கர் போன்ற தளங்கள் மூலம் நீங்கள் விற்பனை செய்யலாம். ஆனால் நான் சொல்ல போகிற இந்த மாதிரி தலைப்புகளில் நீங்கள் பிரித்து விற்பனை செஞ்சீங்கன்னா அதுக்குன்னு சில வகையான தளங்கள் இருக்குங்க. அந்த தலைப்பு என்னென்னா டைவர்ட்டிங்கிற கேட்டகிரி தாங்க. அது என்ன டைவர்ட்டின்னு கேட்டகிரின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாணயத்தோட உட்பிரிவுகளாகவே இருக்கும். பார்க்குறதுக்கு அச்சசல் சேமாக இருக்கும். ஆனால் அதுங்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான உட்பிரிவுகள் இருக்குது. அந்த உட்பிரிவு வகைகளை வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட்டகிரியே வந்து உருவாகிருக்குங்க. இந்த கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தாங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது ஒவ்வொரு ஆண்டுகளும் இந்த கேட்டகிரியை சேர்க்குறவங்களோட எண்ணிக்கை கணிசமாக கூடுறதுனால இதோட விலை மதிப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க.
இதை புரிந்துக்கிட்டு நீங்களும் இந்த டைவரிட்டி கேட்டகரியாக வந்து சேருங்க. இந்த டைவரிட்டி கேட்டகரினா என்னங்கிறத முதல் பார்ப்போங்க. அதாவது இந்த ரெண்டு நாணயங்களை வந்து பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு நாணயங்களை, இந்த ரெண்டு நாணயங்கள்லேயும் வருஷங்கள் சேமாக இருக்குங்க. அதே போல் கீழே இருக்கக்கூடிய, அதாவது நாணயத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குறியீடுகளை வந்து பாருங்கள். டைமண்ட் குறியீடுகள் இருக்குது. இந்த டைமண்ட் குறியீடுகள் எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. நான் அம்பு குறியீட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நாணயத்தோட பின்பகுதி இப்போ வந்து இப்படி இருந்தாலும் நாணயத்தோட முன்பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த இந்தியாங்கிறத வந்து பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய நாணயத்தில் திக்காவோ கீழே இருக்கக்கூடிய நாணயத்தில் வந்து தின்னாவோ இருக்குங்க. அதே போல் அந்த முனைகளுக்கோ அந்த இந்தியாவுக்கோ நடுவில் இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாணயத்தில் குறைவாகவோ ரெண்டாவது நாணயத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வலதுபுற சிங்கத்தோட பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாணயத்துக்கு வந்து வேறுபடுது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த நடுவில் இருக்கக்கூடிய சிங்கத்தோட தலைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாணயங்களும் வந்து வேறுபடுதுங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா அந்த உட்பிரிவுகளில் டைப் ஒன் மற்றும் டைப் த்ரீன்னு வந்து பிரிக்கிறாங்க. மேலே இருக்க டைப் ஒன், கீழே இருக்க டைப் த்ரீங்க. மொத்தம் இதே மாடல்களில், அதாவது இத்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் இருக்கக்கூடிய நாணயங்களில் ஏழு வகையான உட்பிரிவுகள் இருக்குது. அதாவது டைப் செவன் வரைக்கும் இருக்குங்க. அப்போ எல்லா வருஷமும் டைப் செவன் வரைக்கும் வருமானு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. ஒரு சில வருஷங்கள் மூன்று வகையில் வந்து வரும், ஒரு சில வருஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வகையில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து வேறுபடுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டைப் ஒன் மற்றும் டைப் த்ரீ நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் விற்பனை செய்ய முயன்றிருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இணையதள ஏல நிறுவனங்களான பாம்பே ஆக்ஷனில் போய் கரெக்டாக வந்து விற்பனை செய்ய பார்த்துருக்காருங்க. பொதுவாக இது போல் ஸ்பெஷலான நாணயங்களாக இருந்துச்சுன்னா, அதாவது எர நாணயங்கள், இந்த மியூல் நாணயங்கள், ஓஎம்எஸ் நாணயங்கள், அதுக்கப்புறம் இது போன்ற டைவர்ட்டி கேட்டகிரிலாம் கிடச்சா நிச்சயம் இணையதள ஏல நிறுவனங்கள் மூலம் விற்பனை செஞ்சால் மட்டும் தான் பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியும். அப்படிதான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் முயற்சி செஞ்சிருக்காரு. ஐயாயிரம் ரூபாலேருந்து ஏழாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையும் ஆயிருக்குங்க. அதுதான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வகையான இந்த மாதிரி ரேரான காயின்ஸ் தான் அந்த டோலிவாலா ஆக்ஷன், பாம்பே ஆக்ஷன் போன்ற தளங்கள் மூலம் பெரிய லெவலில் விற்பனை செய்யப்படுதுங்க. நீங்களும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கா காயின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பிரிங்க, ரொம்ப ரேரான கேட்டகரியாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் தளங்களில் வந்து விற்பனை செய்ய முயலுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.